விடக்கூடாது.
ஆ.
அரை டிஸ்டன்ஸில் அந்த மகாபெரியவாட்ட பாடின அந்த பாட்டை பாட ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆ.
பெரியவங்க மேலே ஒரு அக்ஷர பாமாலை எழுதியிருக்கேன்னு. அப்போ என்ன பதினேழு வயசு, அக்ஷர பாமாலை எழுதியிருக்கேன்னு.
ம். ம்.
அப்படியா, படியேன் அப்படின்னா.
ரொம்ப அழகா எழுதியிருக்கு.
ஆமாம், அது நீ
அது வந்து ஆ ஆ இ ஈ அந்த மாதிரி வரிசையில வருது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அது ஆக்சுவலி எனக்கு அருணாச்சல சிவா பாட்டு இருக்கு இல்லையா, அருணாச்ச அருணாச்சல அக்ஷர பாமாலை பாடம் இல்லையா, அருணாச்சல அதோட ஐடியா அது அப்புறம் தான் எழுதியிருப்பார்.
ம் ம்
அது மாதிரி நம்ம அவரை பார்த்து ஏதோ எதையோ பற்றி ஏதோ பண்ண மாதிரி நம்ம என்னவோ அவரோட ஆசையை மாதிரி எழுதலாம் அப்படின்னு அது மாதிரியே அந்த பாட்டு எழுதினேன்.
ம் ம்.
அது அந்த வேர்டிங்ஸ் எப்படி பெரியவா கொடுத்தாங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
ஆ ரொம்ப பிரமாதமா இருக்கு. அது அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாம தான் நான் உட்காந்து டியூன் பண்ணிட்டு அதை பாடினேன்.
ஆமாம், நீங்கள் பாடியிருக்கீங்க.
இப்ப ரீசெண்டா பாடினேன்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இந்த டிகே இங்கே சங்கராடி முதல் ஒருத்தர் வந்து என்ட்ரி பண்ணி அதையும் அடிக்கடி போட்டதாக கேள்வி பண்ண ஒன்றும் பார்க்கல, போடுறான்னு சொன்னான்.
ம் ம்
அதுவும் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் இப்போ பாடி வந்துட்டுருக்கா.
ம்
அந்த பாட்டில் நடந்த ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன். நடந்தபோது பெரியவாட்ட படின்னா எல்லாம் அவ்வளோ கும்பல் என்னை பாட சொல்கிறா, படிக்க சொல்கிறா.
ம்
நவரிசி அன்பினுடைய சங்கரன், அத்வைத பேரன் ஞான சங்கரன், அப்படி அம்மையப்பன் அருமர் சங்கரன் படிச்சுட்டே ஏன்னா பெரிய ஒவ்வொரு லைனையும் ரசித்து கேட்டுன்னு வரா.
ம்
அது கேட்டுன்னு வரும்போது அதில் ஜோதி வடிவமான சங்கரன் இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜோதியின் நடுவில் நிற்கும் சங்கரன், அதாவது அண்ணாமலை ஜோதியாரே இவர் தான் அப்படிங்கிறது.
ம்.
அந்த ஜோங்கிற வார்த்தைக்கு வரணுங்கிறதுனால அண்ணாமலை ஜோதியாரே இவர் தான், ஜோதியில் நடுவிலேயே இவர் தான் நின்றுட்டு இருக்க, வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வேர்டிங் வந்து நிறுத்து அப்படின்னா என்ன பக்தனா எடுத்து என்னடா அது நிறுத்துன்னு சொல்லிட்டாலே மேற்கொண்டு எவ்வளோ கொஞ்சம் இருக்குன்னு அப்புறம் அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே பெரியவாட்ட கேட்டு, பெரியவா இந்த படிப்பை இந்த பாட்டை எப்போ பாடினாலும் நீங்கள் வரணும்
சரி ஆ ஆ ஆ
அப்படின்னு. கட்டாயம் வருவேன் அப்படின்னு பெரியவா தான் வாயால் சொன்னது இன்னைக்கும் நடந்துட்டுருக்கு.
ஆ ம்
அந்த மகா புருஷர் அவர் வந்து தான் வாயால், நான் என்னோட ஆசைக்கு கேட்டேன், யார் படினா நீங்கள் வரணும், இத்தனை வருஷம் ஆயாச்சு, இத்தனை பேர் அனுபவிக்கிற அந்த அனுபவத்தையும் நான் பின்னாடி சொல்கிறேன்.
ம் ம்.
இதனெல்லாம் இந்த அக்ஷர பாமாலை படிக்கிறதுனால நடந்த அதிசயங்களை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்க என்னைக்கு அதை சொன்னேலோ பெரியவா அங்க இருப்பான்னு நான் டெய்லி அதை வந்து ஒரு வாட்டி அந்த ப்ளே பண்ணிட்டு நான் அதை பூஜையில பெரியவாளை பிரதட்சணம் பண்றேன் டெய்லி.
ரொம்ப சந்தோஷம். நிறையா பேர், ஒரு அம்மா கூட அமெரிக்காவில் சொன்னது அது மாதிரி கைனகாலஜிஸ்ட், நான் அது மாதிரி எந்த ஸ்லோகம் யார் வந்தாலும் இந்த ஸ்லோகத்தை படின்னு சொல்லி கொடுத்துட்டேன், பிளேயாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் சரி நல்ல பிரசவம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் இந்த பிரசவத்துக்கு இது யூஸ் பண்ணி இது அவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன்.
ம்
நிஜமாக அந்த வயசுல எனக்கு இன்னும் அறியாத வயசுல எழுதின பாட்டு அது இத்தனை பேருக்கு போய் சேரும், இவ்வளோ பேருக்கு கொடுங்குறான் தெய்வத்தோட அனுகிரகம், அவ்வளோதான்.
ம்
அந்த படமும் அப்படிதான். அது அந்த என்னாச்சு அதோட நடந்தது. அப்புறம் பெரிய படம் ஒன்று ஆசிரியம் பண்ணா இல்லையா, அது அந்த எம்எல்ஏ பையன் பையன் தம்பி வந்து பார்த்துட்டே இருந்தார். இந்த படத்தை எனக்கு கொடுங்க, நான் கொடுக்க முடியாதுன்ட்டேன்.
ம் ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இல்லை இல்லை நிறைய டெவலப்லாம் பண்ணி வரைஞ்சிருக்கேன், தரமாட்டேன், எனக்கு தான் வேணும் அப்படின்னா அவரை குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிற எனக்கு வேணும்னு.
ம் ஆ
எங்களுக்கு பாஷை வேறு பிரச்சனை, அவர் தெலுங்குல பேசுகிறார், நான் ஏதோ அப்போ இந்த ஃபோட்டோ கண்ணு தான் வந்திருந்தா. அவர் சொன்னாரு, நீ படம் வரைஞ்சிருக்க பெரியவன, அவர் ஆத்துலேயே வந்து பெரியவா தங்கிட்டு இருக்காருடா, அவர் எவ்வளோ பெரிய புண்ணியவானா இருக்கணும்.
கரெக்டு.
அவர் ஆசைப்படுறார் அந்த படத்தை கொடுத்துறேன்னு. சரி சொல்லிட்டு கொடுத்துட்டேன்.
ஆ.
கொடுத்தோடனே எடுத்து கொண்டு போயிட்டு கரெக்டாக அவருக்கு பாருங்கோ, பெரியவா படம் ஒன்று ஆற்று வாசலில் மாட்டணும், என்ட்ரன்ஸில் மாட்டணும்னு வச்சுருக்கார்.
சரி. ஆ.
அதை அளவு எடுத்து கேப் வச்சுட்டு பெரியவா வந்தோடனே பெரியவா ப கையில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கி அந்த படத்தை மாட்டணும் அப்படின்னு வச்சுருக்கார்.
ம்.
கரெக்டாக என் படம் வந்திருக்கு, ஃப்ரேம் பண்ணி மட்டும் எக்ஸாக்டாக செட் ஆகிடுது. அது
ஆ, அது அவருக்கு போகணும்னு.
போகணும்னு இருக்குது. அந்த படம் அங்கே தான் இருக்குது. அது ஒன்றும் என் கல்லையே இருக்குது, ஆத்மாவில் இருக்குது.
ம்.
அந்த படம் அவர்கிட்ட தான் இருக்குது. அந்த படம் பெரியவா இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணி கொடுத்தா அந்த நான் வருவேங்கிற வார்த்தை ஸ்லோகம் தான் இன்றைக்கி அச்சரப்பாமாலைங்கிற நான் வருவேன் தான் எல்லாருக்கும் இதாக இருக்குது.
சரி. ம்.
பல பேருக்கு அந்த பாடம் படித்த உடனே பெரியவா வரா அப்படின்னு ஒரு மாமியை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா, நான் பாம்பேயில் இருக்கேன், இந்த படித்தா பெரியவா வருவான்னு சொன்னாலே எந்த ரூபத்தை பெரியவா சித்தியா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எப்படி வருவா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு தான் நான் படித்தேன்.
ம். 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 ம்.
படிச்சுட்டு பெரியவா இது படித்தா நீங்கள் வருவேன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் ஆனால் எனக்கு இதை காட்டணும் அப்படின்னு பக்தியில் ஒரு பெரியவாட்ட கேட்டு போயிருக்கா.
ம். ம்.
பத்தரை மணிக்கு கிளம்பி மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி வேணும் ஆற்றுக்கு வந்திருக்கா. கதவை திறந்தா கீழே ஒரு இது கல்யாண பத்திரிகை இருந்திருக்கு.
ம்.
எடுத்து பார்த்தா பெரியவா ஆசீர்வாதம் பண்ண படம்.
ஆ.
ரொம்ப ஆசை, பெரியவா வந்துட்டா அப்படின்னு.
ஆ.
அதே மாதிரி இன்னொருத்தர் படிச்சுட்டு இருக்கும் போது படுத்துட்டு இருந்த குழந்தை, அவரோட ஆறு வயசு குழந்தை டக்குன்னு வந்து அப்பா அப்பா பெரியவா நடந்து போகிறப்ப ஆற்றுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆஹா.
எங்கடி போகிறோன்னு இப்போ போனாப்பா, நான் இந்த படத்துக்குள்ளே போனாப்பான்னு பெரியவா படத்தை காட்டுறதா அந்த ஆறு வயசு குழந்தை பெரியவா நடந்து போனான் அப்படிங்கிறத காட்டிருக்கு.
ஆஹா. ஆ.
இன்னொரு அம்மா இதேமாரி படித்தோடனே படித்து முடிச்சிருக்கா. அவர் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து எனக்கு இன்னும் தோணித்தம்மா கார்த்தாலேருந்து உனக்கு கொடுக்கணும் இந்தா அப்படின்னு சொல்லி பெரியா படத்தை கொண்டு வந்து ஆற்றுல கொடுத்தாலும் படித்து முடிச்சு நைவேத்தியம் பண்ணுற டயத்துல வந்துட்டாங்க. இது மாதிரி பல இன்சிடென்ட்ஸ், ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய சொல்லலாம். இது மாதிரி.